அஷ்ட கர்ம மாந்திரீக பிரயோக முறை பாகம் ஐந்து ஒருவருக்கு ஒருவர் கடும் பகையை மூட்டி அவர்களை நிலை குலைய வைக்கிறது பிரிக்க வைப்பது அது மட்டும் இல்லாமல் ஒருவர் முகத்தை ஒருவர் பாரா முக மாதிரி வைப்பதற்கு உண்டான கலையாகப்பட்டது வித்வேடனம் இந்த செயலாகப்பட்டது ஒருவருக்கு ஒருவர் கடும் பகை அல்லது வெறுப்பு அல்லது சண்டை அல்லது அவர்களுக்கு அவர்களே வந்து தன்னை தானே அழித்து கொள்ளும் அளவுக்கு செய்ய வேண்டிய வேலைதான் இதுக்கு வந்து மூலிகை மட்டும் இல்ல மந்திர பிரயோகம் மட்டும் இல்ல எந்திர பிரயோகமும் இருக்கு இந்த எந்திரமாகப்பட்டது முக்கோணத்தில் வரும் இந்த எந்திரத்தை முக்கோணத்தை வடிவில் வந்து செய்துட்டு கொடுத்திருக்கிற மந்திரத்தை வந்து கரெக்டா நீங்க பிரயோகம் பண்ணீங்கன்னாக்கா யாரை பிரிக்கணும் எதுக்காக பிரிக்கணும் எப்படி பிரிக்கணும்னு சில விதிமுறைகள் இருக்குது யாரை பிரிக்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு குடும்பத்தை நிலை குலைய வைப்பதற்காக கடுமையான முயற்சி செய்து பாவங்களோ இல்லை அபாண்ட பழிகளோ ஒருத்தர் மேல் செலுத்தி அவர்கள் குடும்பத்தை வந்து தர நாசமாக்கின சில பெண்கள் ஆண்களை நிரந்தரமாக பிரித்து அவங்கள வந்து தலை தெரிக்க விடணும் ஒன்று ரெண்டாவது வந்து கேட்டீங்கன்னாக்கா இந்த ஊரில் எப்போ பார்த்தாலும் பாருங்கள் ஒரு தென்னை ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க அந்த தென்னையில் வந்து வேலைக்கும் போக மாட்டாங்க ஒன்றும் போக மாட்டாங்க அப்படி வேலைக்கு போனாலும் அங்கேருந்து வந்த உடனே அதுக்கு தேவையான ஆல்கஹாலு அதுக்கு தேவையான புகைப்பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டே உக்காந்து குடிச்சிக்கிட்டே உக்காந்து ஊரில் இருக்கிறவங்களுக்கு சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு இருப்பாங்க ரெண்டாவது அவங்கள வந்து பிரித்து அந்த இடத்த விட்டு விளைக்கலாம் அடுத்தது வந்து கேட்டிங்கனாக்கா இந்த கேட்டிங்கனாக்கா இந்த ரவுடீசம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா ரவுடீசம் இப்போ ஒரு பல வகையில் வந்து துன்புறுத்தக்கூடிய அளவில் வந்து ரோட்டில் உக்காரது வீட்டுகளில் உக்காந்து வீணான பழி வீணான சண்டை வீணான தகராறு வீணான குழப்பங்களை விளைவிக்கக்கூடிய மனிதர்களை வந்து பல வகையிலும் துன்பப்படுத்துவதே இந்த வித்வேஷம் இது வந்து செய்து முடிக்கிறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது இதுக்கு தேவை மிகப்பெரிய பொருட்களெல்லாம் தேவைப்படும் இந்த வித்வேடன்கிறது வந்து கெட்டவங்களை அழிக்கிறது கெட்டவங்களை ஒழிக்கிறது தர்மத்துக்கு மாறுபட்ட சில வேலைகளை செய்யறவங்களை வந்து இருக்கிற இடம் தெரியாம நாசம் செய்யறது எத்தகையான சக்தி வாய்ந்த மனிதர்களாக இருந்தாலும் இந்த வித்வேசனத்துக்கிட்ட எதுவுமே செய்ய முடியாது வித்வேடனம் என்பதே வந்து ஆள் மாறா அப்படி ஆள் வந்து தன்னுடைய உடலையும் தன்னுடைய உயிரையும் தன்னைத்தானே வருத்திக்கிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது வந்து இந்த வித்வேடனம் அது மட்டும் இல்லாம ரெண்டு பேர் சேர்றாங்க ரெண்டு பேர் வந்து எதாவதுல கூடா நட்பு குலம் நாசம் சொல்றாங்க இல்லையா அப்படி வந்து அப்பா அம்மாவுக்கு மதிக்காத தாய் தந்தையரை மதிக்காத சொல் பேச்சு கேட்காம உறவுகள் சொல்லும் நல்வழியில் போகாம தீய வழியில் வந்து தன்னை தான செலுத்திக்கிட்டு போறது போறவங்களை வந்து இந்த வித்வேடனம் மூலியமாக நிரந்தரமாக பிரித்து ஒருவரை ஒருவர் வந்து முகத்தை கூட பார்த்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த வார்த்தையை வந்து சொல்லும்போது காது கொடுத்து கேட்காம அவங்களுக்கு வந்து ஒரு சளிப்புத்தன்மையும் வெறுப்பையும் உருவாக்கக்கூடிய கூடிய மிக பெரிய கலையாகப்பட்டதே இந்த வித்வேடனம் இந்த வித்வேடனத்தை வந்து எட்டு வகைய பயன்படுத்தலாம் ஒன்னு வந்து உன்ற உணவால பயன்படுத்தலாம் அடுத்தது சில விலங்குகளிடையே விந்தால வந்து அது பயன்படுத்தலாம் விந்து கொழுப்பு அதுக்கப்புறம் கேட்டீங்களாக்கா இந்த கோராசனம் அதுங்களை வச்சு பயன்படுத்தலாம் அடுத்தது பன்றி இறைச்சி பன்றியினுடைய இது முள்ளம்பன்றியோட மலம் அடுத்தது வந்து கேட்டீங்களாக்கா முள்ளம்பன்றியோட பிச்சு அப்படி முள்ளம்பன்றியோட முள் இது எல்லாமே சேர்த்து இல்லை அதுக்காக ஒரு பன்றியை வாங்கிடலாம் அதுலேருந்து ஏதாவது ஒன்று கிடைத்தா கூட போதுமானது அதாவது முள்ளம்பன்றி எதுக்காக இதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்கன்றது நீங்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிய சொல்லணும் இல்லையா முள்ளம்பன்றி என்ன பண்ணுங்கட்டாக்கா அதுங்கிட்ட எந்த விதமான விலங்குகளுக்கிட்ட போக முடியாது அது இருந்தாலும் கிட்ட போக முடியாது ஏன்னு கேட்டீங்கனாக்கா அது உடலில் இருக்கக்கூடிய அந்த முள்ளுகளை வந்து அது இது இது பண்ணும்போது அது வந்து குத்தி அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் காயங்களும் ஏற்படுத்தும் அதே தான் அந்த முள்ள மண்டியை வச்சு நம்ம பாவையை உரு போட்டு அதுக்கு வந்து ரெண்டு பேருக்கு வந்து ரெண்டு பேருடைய ஃபோட்டோவை வந்து தலைகீழாக வைத்து அதை கேட்டீங்கன்னாக்கா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காத மாதிரி வந்து பாராமுகம் மாதிரி அந்த போட்டோவை வைத்து பேரை வந்து தகட்டில் எழுதி அந்த எல்லாம் வந்து நான் நான் கொடுக்கக்கூடிய சக்கரத்தை அதில் எழுதணும் அந்த சக்கரத்தை வந்து நான் லாஸ்ட்டாக போகிறேன் பார்த்து தெரிஞ்சுக்கும் மந்திரத்தையும் சக்கரத்தையும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது கேட்டீங்களா அது செய்யணும் இது செய்கிறதுக்கு வந்து கடுமையான வேலை செய்யக்கூடிய வந்து கேட்டிங்கனாக்கா செவ்வாய்க்கிழமை அடுத்தது சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமையே சனிக்கிழமையே இதுக்கு கூட தேவையில்ல அப்படியே செய்துடலாம் ஆனால் இது செய்து மயானத்தில் மட்டும்தான் அதை பிரயோகப்படுத்தணும் வேற எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது தேவை மயானத்தில் மட்டும் நீங்கள் பயன்படுத்தணும் அந்த பயன்படுத்தும் போது வந்து கரெக்டாக நீங்கள் எப்படி செய்கிறோன்னு கேட்டிங்களாக்கா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நிரந்தரமாக பிரிப்பது பகையை மூட்டுவது ஒருவருக்கு ஒருவர் பாராமுகமாக இருப்பது எப்போது கேட்டலாம் அவங்க கதையா பேசாதப்பா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிற அளவுக்கு வெறுப்பை மூட்டுவது ஆண் ஆணாக மட்டும் இல்லை இந்த பெண்ணாக இருந்துக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கும் அதுங்க எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வேலைக்கு போவாது எதுக்கும் போவாது அந்த வீட்டில் என்ன கதை நடக்குது இந்த வீட்டில் என்ன கதை நடக்குது ஒரு நாளைக்கு ஒரு வீட்டோட கதை மட்டும் பேசாக்காட்டி திங்கிற சாதம் வந்து ஜீரணிக்க முடியாது செத்தே போயிடுவாங்க அப்படி ஒரு குணம் படைத்த மனிதர்கள் வந்து சிலர் இருக்கிறாங்க அது ஊருக்கு ஒன்றுக்குது ஊருக்கு ஒன்று இல்லை நிறையவே இருக்குதுங்க அப்படி இருக்குங்கள செய்யலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் வந்து இந்த அவங்க குரலை கேட்டாவே என்னவா செய்ய போகிறாங்க என்னவா பண்ண போகிறாங்கன்ற ஒரு பதட்டமோ பயமாக வந்து ஒரு சிலருக்கு இருக்கும் அப்படி ஒரு கொடூர மனிதன்களாகவும் கொடூர கொடூர பெண்களாகவும் ஆண்களாகவும் இருக்கிறவங்கள இந்த வித்வேடனம் செய்து நிரந்தரமாக அவ்விடத்தை விட்டு விலக்கி வைக்கலாம் அவங்களே போயிடுற மாதிரி பண்ணிடலாம் தாராளமா இதுக்கு தேவை வந்து நான் சொல்லிக்கிறேன் முள்ளம் பன்றியோடய இறைச்சி முள்ளம்பன்றியோட மலம் முள்ளம் முள்ளம்பன்றியோட முள் பன்றியோடய ரத்தம் தேவைப்படும் இதை எடுத்துட்டு வந்து கொஞ்சமா கிழமை அன்னைக்கு எரிச்ச பிணத்தினுடைய சாம்பல் இந்த சாம்பலை சேர்த்துக்குங்க பிணத்தை எரிச்ச சாம்பல் நான் கை வச்சோம்னா அந்த பணத்தினுடைய நினைக்காதீங்க உங்களுக்கு தான் வந்து உடல் கட்ட மந்திரம் சொல்றேன் இல்லையா உடல் கட்ட மந்திரம் அதுக்கப்புறம் ஏற்கனவே நூத்துக்கணக்கான மந்திரத்துல போட்டிருக்கோம் அந்த மந்திரத்துங்களை தெரிஞ்சு வச்சுங்க இல்லாமல் போட்டுட்டு வர ஒரு ஒரு மந்திரத்தை கேட்டுங்க ஒரு மாந்திரிகத்தை பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா மாந்திரிகை என்பது வந்து அதாவது கேட்டிங்கன்னாக்கா மாந்திரீகம் என்பது சிவன் ருத்ர உருவாக்கப்பட்டதே மாந்திரிகம் அந்த ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய இருக்கஞ்செடி முதல் கொண்டு இருந்து பிணத்தை எரித்த சாம்பல் முதல் கொண்டு இருந்து பிணத்தை எரிக்கும்போது அங்க உடைச்ச பானை முதல் கொண்டு வேலை செய்யும் அதாவது பால் வைக்கிறாங்களா அந்த பானை அப்புறம் பிணத்தை கொண்டு போயிட்டு சாதத்தை கொண்டு போய் உடைக்கிறாங்களா அந்த செட்டி எல்லாமே வந்து மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தி பயன்படுத்தி பாருங்க நூத்துல தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு பயம் அங்கே போறது கிடையாது செய்கிறது கிடையாது அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா ஏதாச்சும் ஒன்று என்ன பண்ணிக்கணும் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா மாந்திரிகம் பள்ளியில மாந்திரிக செய்து பாருங்க மாந்திரிக பள்ளி எப்படி அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா அந்த மயான பூமியில் இருக்கக்கூடிய வேப்பஞ்ச வேப்ப மரம் வேப்பஞ்செடி எட்டி மரம் எட்டி செடி எருக்க மரம் எருக்கஞ்செடி இறுக்கம் புத்து வர்றது இது எல்லாமே மிகப்பெரிய வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் நாங்க வந்து சிட்டியில் இருக்கிறவங்க எங்களால் வந்து இதெல்லாம் எடுத்தாலும் செய்ய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா கிராமத்துல வந்து அதெல்லாம் வாங்கிட்டு போயிடணும் யாருன்னா ஒருத்தருகிட்ட தெரிஞ்சவங்க கிட்ட அதை வாங்கிட்டு போயிட்டு நீங்க பொறுமையாக செய்றீங்கன்னாக்கா எதுவுமே மிஸ் ஆகாத நீங்க ஜெயிச்சிக்கலாம் ஒரு எதிரிய அதாவது அந்த எதிரியை வந்து அவ் இடத்தை விட்டு விரட்டி அடிப்பது நான் சாதாரண விஷயமா அவனே போனாக்கா நீங்க போயிட்டு கொஞ்சம் சொல்லி பாருங்களேன் உங்களை விரட்டி விட்டுருவான் அவன் அந்த மாதிரி விரட்டி விரட்டி வேணும்னு கேட்டீங்கன்னாக்கா அது வித் வேடலாம் கரெக்டாக இருக்கும் அதுவும் கேட்டிங்கனாக்கா ஏற்கனவே அதான் கேட்டீங்கன்னாக்கா ஒரு கூட்டமாக சேர்ந்து போனங்க அயோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீயவர்கள் எல்லாமே அந்த தீயவர்கள் எல்லாம் ஒரு கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு பெண்கள் போகும்போது வரும்போது ஏளனம் பண்றது கேலி பண்றது அவமானப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது அதுக்கப்புறம் அந்த குடும்பம் வீட்டுக்களை வீட்டுங்களை தேடி போய் சண்டை போறது வீட்டுங்களை தேடி போய் அடிக்கிறது வீட்டுங்களை தேடி போயிட்டு இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும் சொல்லி கட்டாயப்படுத்துறது ஏமாத்துறது பொய் சொல்றது பித்தளை மாற்றித்தனம் செய்கிறது எல்லா வேலை செய்கிறவங்களையும் வந்து இந்த வித் வேடத்தின வித் வேடனத்தின் மூலியமா படிவாங்கலாம் அது மட்டும் இல்லாம சிலருக்கு கொம்பு முளைச்சிருக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா என்ன அழிக்கு யாருமே முடியாது என்னால நான் வேணா மத்தவங்களை அழிப்புன்ற ஒரு ஆணவ குரலால அழிக்கக்கூடியது தான் இந்த வித்வேடம் இந்த வித்வேடனை பத்தி சர்வ சாரமா இந்த வித் வித்வேடன மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு போட்டாவே உங்களுக்கு இருக்கிற பகையாளி மொத்த பேருமே வாய்க்கட்டு போட்ட மாதிரி சைலண்டா உக்காந்துக்கு வான்கோ அதுவே காண்டி ஒரு லட்சத்தி ஆயிரம் பத்தாயிரத்தி நூத்தி எட்டு போட்டிங்கன்னு வச்சுங்க முடிஞ்சு போச்சுக்க அது எதிரியே இருக்க மாட்டாங்க விரோதிகள் இருக்க மாட்டாங்க உங்களுடைய போட்டிகளுக்கு உங்களுடைய தொழில்களுக்கு வந்து போட்டி போராமல் பிரச்சனை தொந்தரவு செய்யறவங்க ஒரு ஆள் உங்க கண்ணு முன்னாடி பார்க்க முடியாது அந்த அளவுக்கு வேலை செய்ய நீங்க போயிட்டு போய் ஒரு பாவையை செய்து அதுக்கப்புறம் முள்ள மண்டியோட முள்ள முள்ள கொண்டு வந்து மலத்தை கொண்டு வந்து அது மேலே போட்டு அதுக்கப்புறம் மூஞ்சிரை கொண்டு வந்து அதனுடைய இதெல்லாம் செய்ய இதெல்லாம் செய்யணுடைய அவசியமே கிடையாது இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்க ஆனா ஒன்று ஒரு மனதோட பார்த்து பிரயோகம் பண்ணணும் நீங்கள் பண்ணி பாருங்கள் இந்த மந்திரத்தை இந்த எந்திரத்தை வரைஞ்சி வச்சு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணி பார்த்தீங்கன்னா தானே தெரியும் அதில் சக்தி அப்படின்னு யாரோ ஒருத்தர் எந்த காலத்தில் செய்ததெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க இதை செஞ்சாங்க இவங்க இதை செஞ்சாங்கன்னு சொல்லிக்கிட்டு சுத்துறதெல்லாம் வந்து மாந்திரம் கிடையாது செய்து பாருங்கள் எவ்வளோ பலனை கொடுக்குதுன்னு ஆனால் ஒன்று கருமிகளுக்கும் காமுகர்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் தீயவர்களுக்கும் தீய சொற்களை வந்து பயன்படுத்து பயன்படுத்துபவர்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் வந்து வஞ்சகமாக பழிவாங்க நினைப்பவர்களுக்கும் அதாவது கேட்டீங்கன்னாக்கா செய்யக்கூடாத செயலை செய்வதற்காக பயன்படுத்துவர்களுக்கும் இது வந்து கையில் வந்து கிட்டாது யாரு எல்லாமே தீய எதிரிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் வந்து உங்களுடைய உங்களை வீட்டை தேடி வந்து உங்க பாதத்தில் வந்து எனக்கு இப்படி ஒரு குறை இருக்குது அந்த குறையை தீர்த்து வைங்கனாக்கா அந்த நிமிடத்தில் மனமிறங்கி அவர்களுக்கு உதவியாக செய்ய வேண்டியதை மறைமுக மறைமுகமாக பிரயோகப்படுத்த வேண்டிய மாந்திரிக கலை இந்த மாந்திரிக கலையை நீங்க கரெக்டாக செய்யுங்க உங்களுக்கு உண்டான நற்பலன்கள் கை மேலே கிடைக்கும் புரியுதுங்களா நான் போடுற அந்த சக்கரத்தை வந்து எண்ணிக்கை எழுதுணும் கேட்டீங்கன்னாக்கா செவ்வா கிழமை தான் எழுதணும் இல்ல சனிக்கிழமை எழுதி வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அமாவாசைக்கு மறுநாள் வரக்கூடிய அந்த அரை மட்டும் அந்த அதை எழுதி வச்சுக்கோங்க அச்சரம் எழுத்துக்கள் தெரியல அச்சாரம் தெரியல முயற்சி பண்ணி தேடுங்க ஜூன் பண்ணி பாத்தீங்கன்னா தெளிவா தெரியும் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு புரியாத மாதிரி நான் போடவே மாட்டேன் அதனால இத பாத்து நீங்க கரெக்டா செய்து அதுல இருந்து வெற்றி பெறலாம் இந்த சக்கரத்தை நீங்க எழுதுறதுக்கு நாலு வகையில இதை பிரியோகப்படுத்தலாம் நீங்க ஒரே ஒரு தான் பயன்படுத்தணும் வந்து வித்து வேடணும்னு கிடையாது அதான் கேட்டீங்கன்னாக்கா விபூதியால பயன்படுத்தலாம் அடுத்தது மையான சாம்பலால பயன்படுத்தலாம் அதாவது மயான சாம்பலை வந்து எப்போவுமே கேட்டுக்கங்க செவ்வாய்க்கிழமை இறந்தோ செவ்வாய்க்கிழமை எரிச்சோன்ற சாம்பலையோ ஒரு மண் பாத்திரத்தை கொண்டு போய் மண் சட்டியில் நிறைய வாரி அதை போட்டுக்கிட்டு வாங்க எப்போ வந்து போ அந்த மண் பாத்திரத்தில் வந்து அந்த சாம்பல் எடுத்துக்கோங்கன்னாக்கா காடு ஆற்றும் முன்பதாக அதாவது கேட்டிங்கன்னாக்கா அவங்க புண்ணியம் பண்றதுக்கு முன் அதாவது கேட்டீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க வாங்கி போயிட்டு அதுக்கு வந்து கங்கையில் கரைப்பாங்க இல்லையா அதுக்கு முன்னாடி எடுக்கணும் தேவை மயான சாம்பல்னாக்கா எந்த மயான சாம்பல்லாம் வேலை செஞ்சுன்னு வச்சுக்காதீங்க ஒவ்வொன்று வந்து கேட்டீங்கன்னாக்கா திரும்பிச்சேனாக்கா உங்களுக்கு தான் கஷ்டம் அது மையான சாம்பல் எடுத்துக்கிறாங்க எருக்கும் செடியோட மண் எடுத்துக்கிறாங்க அது வந்து வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் எடுத்தோம்னாக்கா ஒருத்தருக்கு கை கால வராமல் பண்ணிடலாம் வடக்கு பக்கம் எடுத்தோம்னாக்கா அவங்க இருக்கிற இடத்த விட்டு ஓட்டி விட்டுலாம் கிழக்கு பக்கம் எடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு கண் தெரியாமல் பண்ணலாம் இதெல்லாம் காய்ட்டு தான் சொல்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது ஆனால் மையான சாம்பலை நீங்கள் எடுக்கிறீங்க எதுக்கு எடுக்கிறீங்க மையான சாம்பலை நீங்கள் ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய அந்த விபூதியை நீங்கள் எடுக்கும் போதே வந்து உங்களுக்கு எப்போ இது எதுக்காக செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா அழிப்பது விரட்டுவது முடக்குவது அடக்குவது அதுக்கப்புறம் வந்து கொடுமையாக கொடுமைப்படுத்துவது அதுக்கப்புறம் சித்திரவதைப்படுத்துவது உதிரத்தை சிந்த வைப்பது இதற்காகத்தான் வந்து மயானத்தில் எடுக்கிறீங்க நீங்க முறையற்ற அது எப்ப எடுக்கணும் கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை இறந்தவன எரித்த சாம்பல் செவ்வாய்க்கிழமை எரித்தவனுடைய சாம்பல் எரித்தவனோ எரித்தவளோ அவங்களுடைய சாம்பல் ஆனா அதை எடுக்கிறதுக்கு அதை கொண்டு போயிட்டு கங்கையில் கலந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு புண்ணியத்தில் சேர்த்து விட்டுருவாங்க அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பல் எடுத்து வந்தீங்கன்னா அவங்க நெத்திலி வச்சோட வேலை செய்யாது இல்லை சாம்பல் மேலே படுத்துன்னு தூங்கினாலும் வேலை செய்யாது மயான சாம்பலை உடலிங்கம் பூசிக்கொள்ளும் பித்தன் தான் சொல்லிக்கிறாங்க சிவனவை அவர் பூசிக்கிட்டு இருக்காங்க கேட்டாக்கா எத்தினி பேரை வந்து அவர் அழி ருத்ரனை பொறுத்த வரைக்கும் ருத்ர தாண்டவம் ஆண்டு ஆடுறதே வந்து ஒருத்தர் அழிக்கிறதுக்காக தான் அப்போ நீங்கள் அதை கரெக்டாக எடுத்து பயன்படுத்துங்க கரெக்டாக வேலை செய்யும் பாருங்கள் சரிங்களா இதை செய்து அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா வீட்டில் வச்சுக்கோங்க எது உங்கள் வீட்டில் வச்சுக்காதீங்க வாழ வேண்டிய வீட்டில் வச்சுக்காதீங்க மாந்திரிகம் செய்கிறதுக்காக உங்களுக்காக ஒரு வீடோ ஒரு ரூமோ நீங்கள் பயன்படுத்தி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா பயன்படுத்துவதற்காக அந்த இடத்துல வச்சிக்கிட்டு கரெக்டாக இதை இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிக்கெல்லாம் பயன்படுத்துங்க அப்படி இல்லையா என்கிட்ட வர்ற ஆளுங்கலாம் மதியத்துக்கு தான் வருவாங்களே என்ன பண்ணுறதுன்னு கேட்டாக்கா அவங்க மதியம் வரட்டும் சாயங்காலம் வரட்டும் காலம் வரட்டும் நைட்டு கூட வரட்டும் வேணான்னு சொல்லலை நீங்கள் முத முதல்ல இந்த வித்வேத வித்வேடனம் என்று சொல்லக்கூடிய இந்த கலையை வந்து நீங்க பயன்படுத்தி வெற்றி பெறணும்னு வச்சீங்களா முதல்ல நீங்க செய்யறது வந்து காலையில செவ்வாய் காமணி பாத்தீங்கன்னாக்கா காலையில செவ்வா ஓர்தான் ஆறுல இருந்து ஏழு மணிக்கெல்லாம் அதிகாலையில செய்யுங்க காலையில ஆறு மணிக்கு பயன்படுத்துங்க மந்திரத்தை பிரயோகம் படுத்தலாம் விட காலம் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஆசனத்தை தர்பாசனம் சொல்லியிருக்கேன் அந்த தர்பாசனத்துல உக்காருங்க அதுல தொட்டாசி நீங்க சொல்லியிருக்கேன் அதுக்கப்புறம் நேல் பட்டாசு சொல்லியிருக்கேன் அதுக்கப்புறம் கேட்டீங்களானாக்கா பல வகையில் பல மூலிகைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அதை பொதுங்காம எடுத்த சென்னாய் உருவி இதெல்லாம் எடுத்து மூலிகைகள் எவ்வளோ மூலிகைகள் இருந்தாலும் பரவாயில்ல அந்த அந்த மூலிகை மொத்தமே வந்து நீங்கள் எடுத்து கீழே போட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் தர்ப்புல்ல போட்டு அதுக்கு மேலே அருகம்புல் போட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிற வேட்டிக்கு கலரில் அதே மாதிரி ஒரு துண்டு ஒன்று மேலே போட்டு அது மேலே உக்காந்து மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்க அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்றதுக்கு முன்னாடி விளக்கை வந்து ஏற்றி கிழக்கு பக்கமாக மேற்கு பக்கமாக வடக்கு பக்கமாக தெற்கு பக்கமான்றத பார்த்து காய்கிட்ட பயன்படுத்து இது வந்து கேட்டிங்கன்னாக்கா தெற்கே பிரயோகப்படுத்த வேண்டிய கலை மந்திரம் பக்கம் பயன்படுத்தி நான் போட்டிருக்கிற இந்த சக்கரத்தை இந்த சக்கரத்தை வந்து இப்போ நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க கேட்டிங்கன்னாக்கா ஒரு முதல்ல ஒரு பேப்பரத்தை எழுதிக்குங்க சரி என்னால் வந்து எழுத்தாணி பூண்டெல்லாம் வச்சு நான் எழுத்தாணி எல்லாம் வச்சுருக்கிறேன் நான் ஈஸியாக எழுதிக்கிறேன் தகடு வாங்கிட்டு வந்துருங்க செம்பு தகுடு முறி தகுடு இரும்பு தகுடு காரிய தகுடுன்னு இருக்குது பாருங்க அந்த தகுடெல்லாம் வாங்கிட்டு வந்து கூடவே வந்து என்ன முக்குடல் முக்கூடல் பிண்ட பிண்டத்தாயலாம் வாங்கிக்கோங்க வாங்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு பொறுமை செய்யுங்க சரி பிண்டத்தாயலுமே எனக்கு கிடைக்கலப்பா நான் என்ன தான் செய்கிறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா எட்டிய எட்டி விதையை கொண்டு வந்து குழித்தாயெல்லாம் இறக்கி வச்சுக்கோங்க சரி எட்டி குழி குழித்தாளும் இறக்க முடியாது என்னதான் பண்ண முடியாது எனக்கு கிடைக்க முடியாதுன்ற வார்த்தை அதிகமாக இருக்கும் முடியும் செயல்படுறதுக்கு போனாக்கா அது ஒரு ஆயிடும் அதனால என்ன பண்ணுறீங்க சக்கரத்தை போட்டுடுறீங்க அதுக்கப்புறம் வந்து எட்டி விதையை கொண்டு வந்து என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னாக்கா நல்லா காய வச்சு எட்டி வதையோடு ஐங்கோல பொருட்களையும் சேர்த்து வச்சு நீங்கள் ம இது இறக்கி வச்சுக்கலாம் இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா பிண்டை தாயெலாம் மயானத்தாயெல்லாம் வா அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா அதுக்கு இது வந்து போய் கேளுங்க எட்னா இருந்தால் வாங்கிக்கிங்க இல்லாட்டி எட்டி விதையை என்ன பண்ணுங்க காய வச்சு கற்பூரம் போட்டு எரித்து அதை வந்து சாம்பலம் ஆக்கி அந்த சாம்பலை என்ன பண்ணுங்க கேட்டிங்களேனாக்கா அதோடு சேர்ந்து வேப்பண்ண அதோடு சேர்த்து வேப்பண்ணை போட்டு கொஞ்சம் மயான சாம்பலும் செவ்வாய் கம்மன் சாம்பலெல்லாம் போட்டு எடுத்து வச்சிங்களாக்கா இந்த வித்வேடனத்துக்கு மிகவும் பயன்படும் ஒரு முறை செய்துட்டிங்கன்னாக்கா ஆறு வருஷம் ஏழு வருஷம் நீங்கள் வேறு மாதிரி செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது அந்த அளவுக்கு செய்து ஒரு மண்பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க சரிங்களா இதை செய்து அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் காணலாம் சரி இந்த சக்கரத்தை போட்டுட்டீங்க செவ்வாய்க்காமடிக்கும் சக்கரத்தை வந்து ஒரு பேப்பரில் எழுதிட்டீங்க இல்லைன்னா தகுதியில் எழுதி அதுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னாக்கா முதல்ல பாவ நிவர்த்தி சாபனை நிவர்த்தி எல்லாம் செய்து முடிச்சுட்டு எந்திர நிவர்த்தி மந்திர நிவர்த்தி எல்லாம் செய்து முடிச்சிட்டிங்களா செய்து முடிச்சுட்டு அதற்கு பிறகாக மந்திரத்தை பிரயோகம் பண்றதுக்கு உக்காருங்க முதல்ல இதை செய்து வச்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி பாவ உருவை போட்டு தெற்கு முகமாக நீங்க தான் தெற்கு முகமாக பார்க்க உக்காரணும் நீங்க நேராக பார்க்குற மாதிரி இலையில வந்து நீங்க படையல் போடுங்க இதுக்கு மாமிசம் அதுக்கப்புறம் மது மாமிசம் சுருட்டு இது எல்லாம் வெத்தலை பார்க்க தாம்பூலம் எல்லாம் வைக்கலாம் அவள் பொரி கடலை எல்லாமே வச்சுக்கலாம் அது மாலை பூஜைக்காக போட்டுங்க காலையில் போகிறது வந்து கேட்டிங்கனாக்கா அவள் பொறி கடலை பத்தி சூடம் அதுக்கப்புறம் கேட்டிங்களேனாக்கா இது முக்கணிகளை வச்சு போடுங்க ஒரு மனதோடு செய்யுங்க வீட்டில் செய்துகிட்டு இருக்கும்போது அனைத்து செல்போன்ல ரிங் அடிச்சு உடனே அதை தூக்கி காதல வச்சுக்கணும் அதுக்கப்புறம் பேசிட்டு அதுக்கப்புறம் எங்க விட்டோம் எப்படி விட்டுனாலும் கேட்டு நோக்க கூடாது இது செய்து முடிச்சதுக்காக செல்ஃபோனை ஆஃப் பண்ணுவீங்க வீட்டில் தொந்தரவு இல்லாம இருக்கணும் மாந்திரிகின்றது மாந்திரிகன்றது வந்து சாதாரண விஷயமே கிடையாது பல வகையில வெற்றி தான் செய்ய முடியாத தோல்வி அற்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க செய்து சாதிக்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா சாதித்தான் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா எத்தனையோ சோதனைகளும் வேதனைகளும் கடந்து வந்ததுக்கு அப்புறம் சாதிச்சிருப்பாங்க மந்திரத்தை பத்தி சொல்றேன் இந்த மந்திரத்தை போற பாருங்க அந்த மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு ஒரு நாளைக்குன்னு காலை நூத்தி எட்டு மாலை நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு நீங்க பயன்படுத்தினாவே போதும் ஆயிரத்தி நூத்தி எட்டு நீங்க பயன்படுத்தினா போதும் சித்தியாயிடும் இந்த மந்திரத்தை பக்கம் அந்த வித்வேடனம் என்று சொல்லுவோன்னா இவங்களை பிரிக்கணும்னா வித்வேடனம் போகணும்னு சொல்லிட்டு தகுட்டுல வந்து இதை எதையால வந்து அந்த மையை வந்து தடிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு போட்டு தாயத்தில் போட்டு கொண்டு போயிட்டு அவங்க வீட்டில் வைக்க சொல்லுங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒத்தரோ ஒருத்தரை ஆச்சுன்னு மான்னு பிரிஞ்சு ஓடுதுங்க பாருங்க அந்த மாதிரி செய்து அதுலேருந்து நீங்கள் வெற்றி பெறலாம் செய்கிறதுக்கு வந்து செவ்வா கிழமை சொல்லியிருக்கேன் அமாவாசைக்கு மறுநாள் சொல்லியிருக்கேன் நீங்கள் கத்துக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்துங்க பிரிக்கிறதுக்கு வரதுதான் செவ்வா கிழமை சனிக்கிழமையாக போட்டு பிரிச்சுக்குங்க சரிங்களா பிரிக்கிறது பல வகையில் தொ தொந்தரவை கொடுக்குறதெல்லாம் கூட செய்கிறது இந்த இதுவரை இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஆகாத நாள்னு ஒரு நாள் இருக்கும் அந்த ஆகாத நாள்ல வந்து மாந்திரிகத்தை வந்து பயன்படுத்தாதீங்க அன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து நான் நீங்கள் செய்கிறதுல கூட சொல்லி விட்டுருங்க என்ன கேட்டீங்கனாக்கா வாரத்தின் ஏழு நாட்களுமே வந்து மிகவும் வலிமையானது நல்லதுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் யாருமே கிடையாது ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் வந்து எனக்கு ஆகாத கிழமை அது அந்த நாள்ல நான் வெளியில போனேன்னாக்கா எனக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்கிறது இல்லை அந்த நேரத்தில் நான் ஒரு வேலை செய்யணாக்கா அந்த வேலை வந்து எனக்கு பலிதமாகறதில்ல அந்த நாள்ல வந்து நான் எந்த ஒரு முயற்சியாகத்தாலும் முயற்சியெல்லாம் வீண் முயற்சியாக ஆகுதுன்னு சில விஷயங்கள் இருக்குது இல்லையா அதெல்லாம் பார்த்து அந்த நாளை வந்து ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யறதுக்கு ஆரம்பிங்க உங்களுக்கு மிகவும் நன்மையாகவும் இருக்கும் நன்மையாக பழக்கிதாகவும் இருக்கும் சரிங்களா பாருங்கள் பார்த்து செய்யுங்க மாந்திரிக்கத்தில் வந்து இந்த மந்திரங்கள் மிகவும் வலிமையான மந்திரங்கள் இந்த எந்திரன்றது இந்த எந்திரத்துக்குள் போட்டிருக்கிற அச்சாரத்தை கரெக்டாக போடுங்க முக்கோணத்தை போட்டு அது உள்ள இருக்கிற எழுத்துக்களை போட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வரவங்களுக்கு எழுதி ஆட்டோமேட்டிக்காக போட்டு பிரித்து கொடுங்க மயானத்தில் போட்டு பிரிக்கிறதும் இருக்குது வீட்டில் வச்சு பிரிக்கிறதும் இருக்குது வீட்டில் வைக்க முடியலன்னு கேட்டிங்கன்னா மயானத்தில் வந்து எட்டி செடி இருக்கும் செடியில் கொண்டு போய் விற்கிறத வச்சுட்டு கரெக்டாக முடிச்சிங்கன்னா சரியா போச்சு முடிந்தா இதுக்கு வந்து கோழி பலியை கொடுக்கலாம் கோழி பலி கொடுக்க முடியலன்னு கேட்டால் எலுமிஷ் பாயத்தை பலி கொடுங்க கொஞ்சம் எல்லா எலுமிச்சி மனோட எங்களுக்கு கொஞ்சம் அது பெருசாக என்ன கொடுங்கனாக்கா கல்யாண பூசணிக்காய் பலியாக கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆக வேண்டிய எல்லா விஷயமும் வேடனமும் நல்லபடியாக நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதில சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்